தனியாக நின்று வெற்றி பெறும் பெரும் படை தவெக என அக்கட்சியின் தலைவர் Vijay பேசியிருப்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு கோவை மாவட்டம் சூலூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எல்லா பக்கம் ஓட்டு வாங்குவார், ஆனால் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. Vijay வேணால் ஜெயிக்கலாம், ஏதோ ஒரு தொகுதியில் நின்று, அவ்வளோதான். எல்லாமே ஆட்சி பிடிக்கிறக்கோ இல்லை 10-50 சீட் ஜெயிக்கிறோ 20 சீட் ஜெயிக்கிறோ அந்த வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை. கூட்டணிக்கு வரக்கு கட்சிகளும் இல்லை, இனி எந்த கட்சியும் இல்லையே. இனி
சிறிய சிறிய கட்சிகள்லாம் போகிறக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சிறிய சிறிய கட்சிகளே இல்லையே. இனி எது இருக்குது? புதிய தமிழகம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் ஏதோ ஒரு இதில். அப்புறம் நம்ம இவர் தேமுதிக, அதுவும் ஏதோ ஒரு கூட்டணி போய் செஞ்சால் என்ன ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதை சேர்த்து இவர் ஒன்றும் ஜெயிக்க முடியாது. இப்போ வேறு கட்சி ரெண்டு சின்ன கட்சிகளை வச்சு இவர் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏதோ ஓட்டு பிரிப்பாங்க, அவ்வளோதான்.
மக்கள் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போதைக்கு இளைஞர்கள் மத்தியில் புதுசாக ஒரு ஆள் வரணும், ஊழல் இல்லாத ஒரு கட்சி வரணும் அப்படிங்கிறதுல மக்கள் விருப்பப்படுறாங்க. அதனால் அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ அவருக்கு கட்சியில் வந்து இப்போ கூட்டணி வரக்கு வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே கூட்டணியெல்லாம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும்.
இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வந்திருக்கிறாரு, கூப்பா சரவணன் வந்திருக்கிறாரு, அந்த மாதிரி நிறையா முக்கிய நிர்வாகிகள் வரும்போது அவருக்கு இளைஞர் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. அதனால் வரக்கூடிய தேர்தலில் மக்கள், இளைஞர்கள் விழிப்புணர்வோட Vijay ஓட்டு போட்டால் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்தவரை அது மாற்று கருத்தே இல்லைங்க. கண்டிப்பாக அவர் தான் வருவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷம் ஆண்ட திராவிட கட்சியோட ஒரு மாறுதல் தேவை நம்மளுக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து அது இளைஞர் நல்லது செய்வார் அந்த நம்பிக்கை எனக்கு, எங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் 100% இருக்குங்க. அதனால் சான்ஸே இல்லைங்க, இந்த ட்ரிப் அவர் தான் செய்யணும்.
ஆனால் இப்போ இருக்கிற பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸு எல்லா லேடிஸும் எதிர்பார்க்குறது அதுதான். அவர் வந்தால் நல்லாயிருக்குங்கிறத எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இருக்கும். கூட்டணி வரது வராது ரெண்டாவது பிரச்சனை. இப்போ இருக்கிற நிலைமைக்கு மாறினா எது நல்லாயிருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
மக்கள் குரல் பகுதியில் கோவை மாவட்டம் சூலூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.